இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
திராவிட நட்புக் கழகம் துவங்கப்பட்டு எங்களுடைய நோக்கமே சமூக நல்லிணக்கத்தை நோக்கி தான் போயிருக்கிறது. அந்த சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தி பேசிக்கிட்டு அந்த வேலைகள் எல்லா இடங்களிலும் நான் ஒன்றை சொல்வதுண்டு. ஒரு நன்றி சொல்ல வேண்டும் என்று எல்லா பேருமே சொல்றேன். அது என்ன நன்றினா, கொரோனா காலத்துல நம் சொந்தங்கள் எல்லாம் இழந்தோம். பெத்த பிள்ளையை இழந்த குடும்பம் நிறைய. ஒரு பிள்ளை அப்பாவை இழந்ததெல்லாம் எக்கச்சக்கம், ஒரு பிள்ளை அம்மாவை இழந்ததெல்லாம் எக்கச்சக்கம். இப்படி இழந்த அந்த சமயத்துல தன் சொந்த பிள்ளையை தூக்கி அடக்கம் பண்ண முடியாத ஒருவேளை பயமா இருக்கலாம், இல்ல பயம், பல பிரச்சனைகள் இருந்தது. சொந்த பிள்ளையை கூட தொட்டு அடக்கம் பண்ண முடியாத அந்த சமயத்துல இந்த உலகத்தில் எவரும் எந்த இனத்திலும் செய்ய முடியாத ஒரு பணியை இஸ்லாமிய தோழர்கள் செய்தாங்க தெரியுமா? அது நான் என்ன இடத்துலயுமே என்ன அறியாமல் என்ன கண்ணீர் யாராலும் செய்ய முடியாது. இஸ்லாமிய தோழர்கள் ஒருவரால் மட்டும்தான் அந்த உலகத்திலே செய்ய முடிந்தது. தான் தன் உயிரை பற்றி கவலைப்படாமல் அந்த உடையை அணிந்து கொண்டு எந்த எதிர்பார்ப்போடும் இல்லாம அடக்கம் பண்ணிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா? அந்த நன்றி நான் சொல்றேன். இது ஏதோ இஸ்லாமியர்கள் இருப்பதற்காக நான் சொல்வதாக இல்லை, அப்படி யாரும் நினைக்க வேண்டாம். நண்பர்களே, நாம் ஒரு இக்கட்டான சூழல்ல இருக்கோம். மிக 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 இக்கட்டான சூழல்ல இருக்கோம். இந்த நாடு மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கிறது. இது நாடு மட்டுமில்லை, தமிழகமே இது இருக்குமா, ஒரு மாநிலம் ஒண்ணு இருக்குமா என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிற இந்த நேரத்துல இந்த அயோக்கியத்தனமான இந்த RSS பாஜக கும்பலை வேறு இருக்கல அப்படின்னு சொன்னா, எனக்கு கூட இந்த பாஜகவை தோற்கடிக்கணும் என்பது கூட என் நோக்கம் இல்லை, வேரோடு அழித்தொழிக்க வேண்டும் என்பதுதான் என் நோக்கம். அதுல நம்ம ஏன் இன்னைக்கு வந்து நம்ம திரு ராகுல் காந்தியை உயர்த்தி பேசணும் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும் ஐயா பேராசிரியர் சுபோகியை பற்றி, எங்களை பற்றி உடனே நீங்க அறிஞ்சிருப்பீங்க. எங்களை போல காங்கிரஸை விமர்சிச்சவங்க இந்த உலகத்துல யாருமே இல்லை. இப்போ எங்களை போல் காங்கிரஸை தூக்கி சுமப்பவர்களும் யாரும் இல்லை. ஏன்னா அந்த நாடு காப்பாற்றப்பட வேண்டும். இந்த நாட்டுக்காக, இந்த மக்களுக்காக.
இந்த மொழியும் என் இனமும் மீட்கப்பட வேண்டும் என்றால் அவன் அழிந்தால் தான் முடியும். பேசுறாங்க பிரதமர் வந்து இங்க பேசுறாப்ப இல்ல, என்ன பேசுற, என்ன செஞ்சு பேச முடியுதா? ஒரு மண்ணாங்கட்டியும் செய்யல. ஒரு இனத்தை வேற இருப்பதா உன் நோக்கமா? இல்ல இஸ்லாமியர்கள் என்ன வானத்திலிருந்து குதிச்சவங்களா? இல்ல இஸ்ரேல் இருந்தாங்களா? வட இஸ்லாமிய நாடுகள் இருந்து வந்தவங்களா? பிறப்பால் அவன் இந்த மண்ணுக்கு சொன்ன இந்த நாடு விடுதலை பெற்று துண்டரப்பும் போது இஸ்லாமியர்கள் நீங்க பாகிஸ்தானுக்கு போகின்ற பெரும்பாலும் போகும்போது இங்கே உள்ள இஸ்லாமியர்கள் இது என் மண், என் சொந்த மண், என் உயிர் இங்கே தான் போகணும் இன்னும் அந்த இன்னைக்கு போய் பாரு டெல்லியில விடுதலைக்காக, இந்த நாட்டின் விடுதலைக்காக உயிரை கொடுத்தவங்க அதிகமான பேர் யார்? இஸ்லாமியர்கள். அந்த இஸ்லாமியர்களை வேறு இருப்பதற்கு நாங்க என்ன விடுவோமா? நீ என் சகோதரன் இல்லையா? என் சொந்தம் இல்லையா? தாயா பிள்ளையா பழகி நான் உன்னை எப்படி விட முடியும்? எப்படி விட முடியும்? என் நண்பர்களே, எல்லாவற்றையும் விட ஒன்னே ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் கடைசி தேர்தல். ஒருவேளை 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 பாஜக திருப்பி வந்துட்டான் அப்படின்னா இனி தேர்தலே கிடையாது. முற்றிலும் அவன் மட்டும்தான், அவன் மட்டும்தான். ஆக நம்ம என்ன செய்யணும்? நம்மிடம் ஏதாவது இல்ல நம் சார்ந்த கட்சிகள் ஏதாவது குறைகள் இருக்குது, இல்ல இங்க உள்ள தலைவர்கள்ட்ட ஏதாவது குறைகள் இருக்கு, நான் கோபம் இருக்கேன்னா அந்த கோபத்தெல்லாம் ஒதுக்கி போட்டு அது வேண்டாம். நம் பகைவனை ஒழிக்க வேண்டும் என்ற ஒற்றை குரல் தான் நம் குடும்பத்தை, நம் இனத்தை, நம் மொழியை காப்பாற்றும். இதுதான் சரி. நாம எல்லாம் சொல்றோம், இவ்வளவு பேசுறோம், பாஜக இவ்வளவு மோசமான கட்சி, அதுக்கு ஓட்டு போடாதீங்க, ஓட்டு சரி நாங்க போடலங்க, ஏன் நாங்க வந்து அதிமுக போடுறோம், இல்ல நாங்க நாம் தமிழர் என்ற கட்சிக்கு போடுறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா தயவு செய்து அது இன்னொரு மோசமான விளைவை ஏற்படுத்திவிடும், ஒரு படுமோசமான இடத்தை ஏற்படுத்திவிடும். அதிமுக என்பது பாஜகவின் தொங்கு சதை, மிகப்பெரிய அழிவுக்கு இட்டுச் செல்வது. நாம் இவ்வளவு பேசுறோம், இவ்வளவு பழக்கப்படுறோம், ஏன், எதுக்காக வேண்டி? இந்த மண் பறிபட போக போகுது என்ற அந்த பயம்தான், பறிபோட போகுது என்ற பயம்தான். இன்னைக்கு தலைவர் தளபதி ஊரெல்லாம் சுத்துறார், காட்டு கத்தா கத்துவது இதுக்குதான். இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுகிற துவங்கப்பட்ட இயக்கம் தான் திமுக. நீங்க துவக்க காலத்துல நல்லா பாருங்க, எல்லா கட்சிகளும் எப்படி தோன்றியது தெரியும். இந்த மண்ணையும் இந்த மக்களையும் காப்பாற்றுவதற்காக துவங்கப்பட்டது இயக்கம் தான் திமுக. எல்லாரும் சொல்லுவாங்க திமுக, அதாவது ஊர்ல உள்ள கட்சி எல்லாம் திமுக மட்டுமே சொல்லுவாங்க. ஏன் சொல்லுங்க? ஏன் திமுக திட்டத்தை வாழ முடியும்? அது சுயநலம், அயோக்கியத்தனம்.
இதற்கு எல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும், இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். இந்த இனம் மீட்கப்பட வேண்டும், இழந்தவைகள் மீட்கப்பட வேண்டும் என்றால் நாம் நிறைய இழந்திருக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சம் இல்லை. நம் உரிமைகளெல்லாம் இழந்து நிற்கிறோம், நம் கல்வியை இழந்து நிற்கிறோம், நம் பிள்ளைகள் படித்து விடக்கூடாது என்பதற்காக பண்ற அயோக்கியத்தனம் இருக்கு. ஏன்னா இந்த இந்தியாவை பொறுத்தளவு என் தமிழ்நாடு எங்கே போட்டி போடுனா வெளிநாடுகளோட போட்டி போடுது. இந்த தமிழ்நாடு இன்னைக்கு வரைக்கும் ஒரு சிங்கப்பூரா இருக்கு. ஏன் தெரியுமா? வடநாடுகள் உள்ளவங்க இங்க பிழைக்க வர்றான், இங்கதான் பிழைக்க வர்றான். நம்ம யாராவது வடநாட்டுக்கு போய் பிழைக்க போறோமா? அப்படிப்பட்ட தமிழகத்தை ஒரு சுவடையாக வைத்திருக்கிற இன்னும் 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 மேம்படுத்தக்கூடிய அளவுக்கான தளபதியின் எண்ணத்துக்கு நீங்களா உறுதுணையா நின்னீங்க அப்படின்னு சொன்னா இன்று இங்கே கம்யூனிஸ்ட் கட்சி ஜெயிக்கணும். 40 தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற்றோம் என்றால் வட மாநிலங்களில் ஒரு நல்ல செய்திகளாம் வந்துட்டு இருக்கு. அதை பத்தி ஐயா விரிவா பேசுவாங்க. ஒரு காலத்துல வந்து நாங்க தான் 300 400 மேல ஜெயிப்போம்னு சொன்னவெல்லாம் இன்னைக்கு வேற மாதிரி பயந்து போய் கிடக்குறான். அந்த பயத்தை என்ன செய்வது என்று தெரியாமல் இடி என்ற குண்டர்களை வைத்து, சிபிஐ என்ற குண்டர்களை வைத்து என்னடா இப்படி சொல்லேன்னு அயோக்கியத்தனம். நீ தைரியம் இருந்தா மேல வா, பேசு, நீ என்ன செஞ்சிருக்கேன்னு பேசு. ஒரு மண்ணாங்கட்டையும் கிடையாது. ஆனா இவர் என்னன்னு கேட்டா இடி அனுப்புவாரு, சிபிஐ அனுப்புவாரு, இன்கம் டாக்ஸ் அனுப்புவாரு. கையால் ஆகாதவன் செய்யும், கையால் ஆகாதவன் செய்யும் அயோக்கியத்தனம். அவன்கிட்ட ஒண்ணுமே இல்லை. சரி, இதெல்லாம் தப்புடா, இதெல்லாம் தப்புடா சொல்றது கூட பாஜக ஒருத்தன் கூட கிடையாது, ஒருத்தன் கூட கிடையாது. என்ன செய்ய தெரியல அவனுக்கு. ஆனா எல்லா நாய்களுக்கும் இருக்கு, எல்லா நாய்களுக்கும் இடியா இருக்கட்டும், சிபிஐ இருக்கட்டும். ஏன் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஊழலை செய்து கொண்டிருக்கிற அதை மறைக்கிற எஸ்பிஐ வங்கியா இருக்கட்டும், எல்லாவற்றுக்கும் முடிவு இருக்கு. நாங்களும் சொல்றார் தலைவர் தளபதியும் சொல்றார், எவனையும் விட மாட்டோம், எவனையும் விட மாட்டோம். நண்பர்களே, இந்த தொகுதியில் ஒரு நல்ல வேட்பாளர்களுக்கு கிடைச்சிருக்க ஒரு மதுரை மக்கள் நீங்க கொடுத்து வச்ச பிள்ளை, கொடுத்து வச்ச மக்கள் நீங்க. எங்களுக்கெல்லாம் நான் வேலூர்ல இருந்து வர்றேன். இப்படி ஒரு அருமையான ஒரு படித்த ஒரு எழுத்தாளர், ஒரு இலக்கியவாதி எங்களுக்கு கிடைக்கிறீங்க. அப்படித்தான் நான் வந்து ஏங்குறேன். உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வாய்ப்பை நடுவு விட்டுறாதீங்க, வாய்ப்பை நடுவு விட்டுறாதீங்க. இங்கே கம்யூனிஸ்ட் கட்சி சூவை ஜெயிக்கணும். சு வெங்கடேசன் ஜெயிச்சா இந்த மண்ணும் மொழிக்கும் ஒரு மரியாதை இருக்கும். வாய்ப்பு நன்றி, வணக்கம்.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.